நம்ம யாராவது நம்மளை பத்தி ஏதாவது சொன்னா நம்ம அதாவே ஆக மாட்டோம். நமக்குன்னு ஒண்ணு இருக்கு, நம்ம அந்த பாதிப்பு நமக்கு வரக்கூடாது. அதே மாதிரி அவங்களும் அதே மாதிரிதான் இருக்கணும். அந்த அந்த அதுக்காக தான் இந்த சின்ன எக்ஸசைஸ். வீட்டுல எப்பவுமே உங்க பிள்ளைங்களுக்கும் இதை கண்டிப்பா சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் வந்து சோசியல் மீடியால அந்த லைக்ஸை ரொம்ப எதிர்பார்த்து இருக்காங்க. என்ன ஒரு போஸ்ட் போட்டாலும் நமக்கு அந்த லைக் வந்துருச்சா, எத்தனை லைக் வந்திருக்கு. இன்ஃபேக்ட் இது வந்து ஒரு பிஸ்னஸாவே ஆயிடுச்சு. போய் நம்ம ஒருத்தருக்கு இவ்வளவு ரூபாய் கட்டணும்னா நம்மளோட போஸ்ட்டுக்கு பத்தாயிரம் லைக் போட்டு விட்டுருவாங்க. சரியா? ஆர்கானிக்கா லைக் வராது. நம்ம ஈஸியா you can pay ten thousand twenty thousand, எத்தனை லைக்ஸ் வேணாலும் வந்துடும், எத்தனை ஃபாலோவர்ஸ் வேணாலும் நமக்கு கிடைச்சிரும். அப்ப அதுவா உண்மையான வாழ்க்கை? இல்லை இல்லையா? அப்ப அந்த லைக்குக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே கூடாது. நமக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு, ரூபா கொடுத்துதான் அந்த லைக்கை வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி, ரூபா கொடுத்துதான் இத்தனை ஃபாலோவர்ஸை வாங்கியிருக்காங்கிறதும் நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க போஸ்ட்டை பார்த்தே நமக்கு தெரிஞ்சிடும், இப்படிப்பட்ட போஸ்ட்டுக்கு இருபதாயிரம் ஃபாலோவர்ஸ் எங்க இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ அந்த பிஹைண்ட் that நோக்கம் என்ன இருக்கு? ஒண்ணு பிஸ்னஸ், இன்னொன்னு சாதாரணமா போஸ்ட் போடுறவங்க வந்து தன்னுடைய அழகையோ ஆஹ் தன்னுடைய குவாலிட்டி, என்னுடைய டேலண்ட்டையோ ரொம்ப, it is okay to showcase your talent, it is in fact very good, but showcase it so that you are enjoying it. நீங்க அதனால ஒரு சந்தோஷம் வரணும், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரணும், ஷோகேஸ் பண்ணுங்க. ஆனா அதனால ஒரு லைக் வந்துச்சு, அதனால லைக் வரல, ஒரு கமெண்ட் வந்துச்சு, கமெண்ட் வரல, அதை எதிர்பார்ப்ப கொண்டு நம்மள யாராவது ஒரு கமெண்ட் போட்டுட்டாங்க, நீ இப்படி வந்து பாடிட்ட, இப்படி சரியா நீ இப்ப இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, உன் இன்ஃபர்மேஷன் நீ கொடுத்தது நல்லாவே இருந்திருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்திருக்கும், யாராவது நெகட்டிவா போட்டா உடனே மனசு சுருங்கிடக்கூடாது, நம்மளோட கான்ஃபிடன்ஸ் போயிடக்கூடாது. So do not be affected by the opinions of others. மற்றவர் தனி, don't take anything personally. ஓ நம்மளதான் சொல்றாங்க, நம்மளை தாக்கிட்டாங்க அப்படின்னு அந்த ஒரு அட்டாச்மெண்ட் நம்ம வரக்கூடாது. ஓகே அவங்க சொல்லிட்டாங்க, அது அவங்களோட ஒப்பீனியன், ஃபைன், கேரி ஆன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருணும். அதுவே திருப்பி அவங்க கிட்ட போய் சண்டையும் போடக்கூடாது. நீ என்னை பத்தி அப்படி சொல்லிட்ட, எப்படி உன்னால் அப்படி என்னை பத்தி சொல்ல முடியும் அப்படின்னு போய் அவங்க கிட்ட சண்டை போடுறதுனால என்ன வரும்? ஃபுல்லா நெகட்டிவா ஒரு ட்ரெயின் ஆஃப் தாட்ஸ் போகும். அவங்க அவங்களே டிஃபெண்ட் பண்ணிக்குவாங்க, நம்ம அக்யூஸ் பண்ணுவோம், அவங்க டிஃபெண்ட் பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய ஒரு செயினா போய் ஒன்னா உறவு அங்க முடிஞ்சு போயிடும், இல்ல உறவு எந்நேரம் ஒரு சலசலப்பிலேயே இருக்கும். இதெல்லாம் நமக்கு தேவை இல்லைன்னா நமக்குள்ள கான்ஃபிடென்ஸை கொண்டு வந்து don't take anything personally. தியானத்துல நம்ம அதை தானே சொல்றோம், டிட்டாச்மெண்ட் வேணும்.